ஹாய், வணக்கம். இன்றைக்கு சனிக்கிழமை. நான் காலமை மசாலா tea ஒன்று போடுவோம் என்று யோசித்தேன். எல்லாருக்கும் கொஞ்சம் தடிமல் குணமாக இருக்குது. என்னென்ன பொருட்கள்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இது கலங்கல், இஞ்சி மாதிரி வெள்ளை கலரில் இருக்கும் கலங்கல் என்று சொல்கிறது. தமிழில் சித்திரத்தை என்று சொல்கிறது. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கும். இது வந்து மஞ்சள், மிளகு. இதில் வந்து எல்லா கலரும் இருக்குது. பச்சை, சிவப்பு, கருப்பு, வெள்ளை மிளகு. இது வந்து கொஞ்சம் மல்லி, கொத்தமல்லி எடுத்திருக்கிறேன். மற்றது வந்து நச்சீரகம், சின்ன சீரகம் என்று சொல்கிறது. இது வந்து ஏலக்காய், கராம்பு, சினமன் ஸ்டிக், கருவா, மற்ற ஸ்டார் அனீஸ், நட்சத்திர பூன்னு சொல்கிறது. இது வந்து இதுக்கு என்ன பேருன்னு சொன்னால் பேர் வருதில்லை, அதிமதுரம், கொஞ்சம் அதிமதுரம் எடுத்திருக்கிறேன். அதில் நடுவுக்குள்ள கொஞ்சம் வாசமாக இருக்கட்டும் என்றுட்டு ரோசாப்பூ இதழ்கள் எடுத்திருக்கிறேன். இது வந்து <clears throat> பனங்கற்கண்டு சொல்கிறது, கல்லாக்காரம். கல்லாக்காரம் இது வந்து சளியை வெட்டி கொண்டு போகிறதுக்கு நல்ல தரமான சாமான். இப்போ நான் இவ்வளோத்தையும் ஒரு சின்ன உரலில் போட்டு இடிக்க போகிறேன். இடித்து அடையாக கொஞ்சம் பவுடர் ஆக்கி போட்டு தான் நான் செய்ய போகிறேன். காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, நான் கூட இடித்து மாவாக்குறையில் அரவல் நொறுவலாக தான் இடிக்கிறேன் நான். இப்படி இடித்தாலே காணும். இது வந்து கலங்களும் மஞ்சளும் இடிச்சிட்டேன். இப்போ இதையும் தண்ணிக்குள்ளே போடுவேன். இது தேயிலை. தேயிலையில் எங்களுக்கு வந்து 4 பேருக்கு தேயிலை போடுறபடியாக ஒரு ஆளுக்கு 2 கரண்டிப்படி 8 கரண்டி தேவைப்படும் எங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் உள்ளுக்குள்ளே போட்டுட்டேன், கெட்டிலுக்குள்ளே போட்டுட்டேன். இப்போ நான் இதை மூடிட்டு கொதிக்க விட போகிறேன். பாருங்க, தண்ணி கொதிச்சிட்டுது, விசில் வர துவங்கிட்டுது. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் என்றால் பால் விட போகிறேன். பால் வந்து நாங்கள் பாவிக்கிறது ஆட்டுப்பால் தான் பாவிக்கிறோம் நாங்கள். இது பால் பேக்கெட், ஆட்டுப்பால் இருக்குது, கொஞ்சம் விடுவேன். சரி, மூடி கொஞ்ச நேரம் கொதிக்க விடுவோம். பால் கொதிக்கத்தானே வேணும், ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்து எடுத்தது. அப்போ பால் கொதிக்கட்டுக்கு. ரோசாப்பூ இதழ் போட மறந்து போனேன், அதையும் போட்டு விடுவேன்.
கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓகே, விசில் வர துவங்கிட்டுது, ஆவியும் வர துவங்கிட்டு, tea ரெடி ஆகிட்டுது. பார்ப்போம். யா, tea ரெடி ஆகிட்டுது. ஓகே, இது எங்கிட்ட மசாலா tea இன்றைக்கு. ஆவி பறக்குது பாருங்க.